ஏய், சுல்தானா நம்ம எல்லாம் சாதாரணமா நினைச்சிருந்தோம். ஒருத்தரை போட்டு அடிச்சாரு பாரு. அம்மாட்டி. சுல்தான் செம்ம மாசுல.
இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ, சுல்தான் சென்னைக்கு பெரிய கண வருவாரா.
ஆமாண்ணே, நம்ம போய் சென்னையே கலக்குறோம்.
ஐயோ, போக்கஸ் ஃபுல்லா சுல்தான் மாதிரி இறங்கிச்சு. எப்படியாச்சும் பண்ணி ஆட்டத்தை கழிச்சு விட்டுரு.
இனிமேட் பாரு, சென்னை சிட்டியே நம்மளும் கண்ட்ரோல் தான்.
என்ன சுல்தான் கண்டுக்காம போறாங்க?
கண்டுக்காம இல்ல, கவனிச்சிருக்க மாட்டேன். இப்ப வந்து சந்தோஷத்துல கட்டி பிடிச்சுக்கோ பாரு.
ஐயா உங்களுக்கு அண்ணா கறி வேணுமா?
X Y Z.
என்ன சொன்ன?
என்ன மறுபடியும் முறைக்கிறேன்?
நெஞ்சு நிமித்து நிக்கிறிய, என்ன ஷோல்டர் இருக்கு? கூலிங் கிளாஸ் காட்டு.
முன்ன விட மரியாதை ரொம்ப குறையுது.
ம் போ.
ஏங்க உங்களுக்காக இவ்வளவு பேரை போட்டு அடிச்சிருக்கேன் உதச்சிருக்கேன், ஒரு எக்ஸ் ஒய் ஜெட் சொல்லனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் thanks ஆவது சொல்லலாம்ல.
ம் ம் ஆ அதுக்கு தான் கறி சோறு போடுறோம்ல, சாப்பிட்டு கிளம்புங்க.
பொடி
என்ன சொன்ன?
ஆ போய் சாப்பிட்றேன்னு சொன்னங்க.
ஆ.
நூறு பேரை சமாளிக்கிறோம், இவ்வளவு பார்த்தா மட்டும் பயமா இருக்கே. முட்டை கண்ணி. ஹலோ சார், சொல்லுங்க சார்.
தம்பி, நான் வக்கீல் பேசுறேன். நியூஸ் பாத்தியா? இங்க எல்லாரையும் நாய் சுடுற மாதிரி சுட்டு அள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரே ரத்த களரியா இருக்கு.
This encounter was not a planned action. Just self-defense. Anyways, Chennai should be crime free. இது அதோட ஆரம்பம். அங்க முடிக்கும் போது சென்னையில ரவுடி ரவுடிசம் அப்படிங்கிற வார்த்தை இருக்காது.
என்ன ஆனாலும் சரியா
அவங்களை இந்த பக்கம் வர்றதுக்கு விட்டுறாத.
கேர்ஃபுல் தம்பி.
சரி சார்.
நீங்க தைரியமா இருங்க. வந்தா நீங்க ஒரு போன் அடிங்க. அடுத்த நிமிஷம் நான் கேட்கிறேன். இன்னைக்கு சாயந்தரமே நாங்க மெட்ராஸ் கிளம்புறோம்.
அப்படிங்களா? நல்லபடியா போயிட்டு வாங்க.
ஏய், எல்லாம் நல்லா கேட்டுங்க. நைட்டு ட்ரெயின்ல எல்லாரும் மெட்ராஸுக்கு போக போறோம். எவ்வளவு சாப்பிடுறீங்களோ சாப்பிட்டுங்க. அப்புறம் பாதி வேலை எனக்கு சோறு வேணும் குழம்பு வேணும் கேட்டீங்கன்னா வாங்கி தர மாட்டேன்.
சுத்தம் சாப்பிடுங்க.
பத்து கம்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன், பத்து உருளுங்க.
டேய் குழம்புத்து.
தாத்தா ஊரை கத்துக்கிறேன்.
ஆமா, நீங்க எல்லாரும் ஒரே குடும்பமாமே அப்படியா?
ஆமா,
சாப்பாட்டு செலவே எக்கச்சக்கமாயிருமே.
ஒரு நாளைக்கு பத்து மூட்டை அரிசி சோறு தோன்றானுங்க. ஏன்?
என்னையா நீ சோறு சாப்பிடுறதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துக்கு. எங்கிட்ட மட்டும் இது போல நூறு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, நான்லாம் பத்து ஊருக்கு சோறு போடுவோம்னாக்குன்னு என்னமோ.
வாய் சும்மா இருந்தா அப்படிதான் பேசுவேன். சோறு அள்ளி வாயில போடு.
எப்படி எப்படி
இவங்க அத்தனை பேரையும் நிலத்துல இறக்கி இந்த பக்கம் பத்து ஏக்கரா கத்திரி, வெண்டை, தக்காளி, காய்கறி தோட்டம், அந்த பக்கம் வாழை தோட்டம், அந்த பக்கம் நெல்லு கரும்புன்னு விதைச்சு அறுத்துற மாட்டேன்.
இவங்கள வச்சு அட போத்த தனி, இவங்க யாருக்கும் விவசாயம் தெரியாது.
ஆடா என்ன தம்பி நீங்க காக்கா குருவிலாம் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கு. விவசாயங்கிறது இயற்கை. உன் பாட்டு மூட்டெல்லாம் விவசாயம் தானே பார்த்திருப்பான். விவசாயம் ஒரு ரத்தத்திலேயே இருக்கும். விதை யாரு போட்டாலும் முளைக்கும்.
ஹலோ, எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நம்ம ஊர் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு மெட்ராஸ் போய் தம்பியோட அப்பாவை பார்த்தப்ப நாங்க விவசாயிங்கன்னு சொன்னோம். ஒத்த பைசா கேட்கல, எனக்கு ஒருபடி நெல்லு கொடுக்க போதும்னு சொன்னார். அது அவரோட பெருந்தன்மை. நம்ம விவசாயிங்க ஒருபடி நெல் என்ன விளையிறதுல வருஷா வருஷம் ஒரு பங்கே கொடுத்துருவோம். என்ன தம்பி, உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க எல்லாம் இன்னைக்கே மெட்ராஸ் கிளம்புறத உங்க ஆளுங்க சொன்னாங்க.
ம்
போறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிக்கங்க.
எப்பா அந்த ஆளே கேக்குறான், டப்புன்னு பொண்ணை கேட்டு போ.
ம்
கேட்டா தருவார், போ போ, சொல்றதுக்கு போ. ஆ வந்து கேப்பாருங்க.
ஊர் பெரியவங்களுக்கும் இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அடிதடி சண்டைங்கிற விஷயம் எங்க அப்பா பண்ணும்போதும் சரி, என் அண்ணனுங்க பண்ணும்போதும் சரி, என்னைக்குமே நான் விரும்பினது இல்லை. ஆனா இப்ப யோசிச்சு பார்க்கும்போது கத்தி மரத்தை வெட்டுறதுதான் தப்பு, முள்ளை வெட்டுறது தப்பு இல்லைன்னு தோணுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி விஞ்ஞானமும் வேணும் விவசாயம் வேணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, விஞ்ஞானம் பயங்கரமா வளர்ந்துருச்சு, விவசாயம் தான் ரொம்ப கீழே போயிருச்சு. அதை பத்தி யாரும் கவலையும் படுறதில்ல. ஏன் நானே பணம் இருந்தா போதும், சாப்பாட்டையும் தண்ணியும் காசு கொடுத்து வாங்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த மலை மேல இருந்து பார்த்தா இந்த ஊரே பச்சை பசேல்னு தெரியணும்.
இங்க விளையிற அரிசியில தான் என் கல்யாணத்துக்கு சோறு போடணும். அதை விளைய வச்சவன் நானா இருக்கும்.
என்ன சொல்றது?
புரியலையா? சரி, புரியுற மாதிரியே சொல்றேன். நானும் என் அண்ணனுங்களும் ஒரு அஞ்சு மாசம் இந்த ஊர்லயே தங்கி உங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து விவசாயம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
விவசாயமா?
என்னவாம்பா?
விவசாயம் பண்ணணுமா?
சந்தோஷம் தானே?
விவசாயமா?
எங்களுக்கு விவசாயம் ஒண்ணு ஒதுக்கப்பட்ட தொழில் இல்லைங்க. நாங்களும் இறங்கி பண்ணுவோம். அதுக்கு எங்க எல்லாரையும் உங்க பிள்ளைகளா நினைச்சு விவசாயம் பண்றதுக்கு கொஞ்சம் நிலம் கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும். நன்றி.
எப்படி பண்ணுவ பாரு நீ.
ஊருக்குள்ள பொம்பளையாளு இருக்கு, வயசு பொண்ணுங்க இருக்காங்க. ரவுடி பள்ளிகளை ஊருக்குள்ள விட்டுட்டு நம்மள எப்படி நிம்மதியா தூங்குறது?
யோ, அவங்க ஒன்ன விட நல்லவங்க. ஏன் அவங்க உயிரை வறுத்து நம்மள காப்பாத்தணும்னு வந்திருக்காங்க? அதுக்குள்ள அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்கன்னா என்ன அர்த்தம்?
இப்படிதான் ஒருத்தன் வந்து நின்னு நிலம் கேட்டான். நாலு வருஷம் நாய் படாத பாடுபட்டோம். இவனுங்க புளிய மரம் கணக்கா நூறு பேர்ல இருக்கானுங்க. இவனுங்க முடிவு பண்ணிட்டானுங்கன்னா இந்த ஊரையே முழுங்கிடுவானுங்க.
எனக்கு என்னமோ அவங்க நம்ம ஊர்ல இருக்கிறதா நல்லதுன்னு தோணுது.
உனக்கு என்ன ஒண்டி கட்ட வீட்டுல பொம்பளை ஆளு இருந்தா தெரியும் என்ன பிரச்சனைன்னு.
தாத்தா சொல்றதுதான் கரெக்ட். அவங்க நம்ம ஊர்ல இருக்கிறதா இப்போ நமக்கு நல்லது.
சும்மா இருமா, பொம்பளை பிள்ளைல பஞ்சாயத்துல வந்து பேசிக்கிட்டு.
பெரியப்பா, ஜெயசீல இன்னும் செத்து போல, அடி வாங்கிட்டு தான் போயிருக்கான்.
டேய், அவன் திரும்பி வந்தா ஆள வச்சாடா அடிச்சீங்கன்னு ஊரவே கொளுத்தி புடிவா, பாத்துக்கங்க.
இந்த பாருங்க, இப்போ நம்ம பிரச்சனை இவங்க இல்ல. நம்ம பிரச்சனை இருக்கிற இந்த ஆறு மாசத்துல விவசாயம் பண்ணி நம்ம நிலங்களை காப்பாத்திக்கணும். இது தரிசு நிலம் இல்ல, விவசாய நிலம் தான். அதுக்கு அவங்க நம்ம ஊர்ல இருக்கணும்.
ஏய், அந்த புள்ள பாயிண்டால பேசுது.
ஆஹா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நிலத்துக்காக மானத்தை இழக்க போறீங்களா? சொல்லுங்க.
யோ சும்மா ரியா, நமக்கு வேற வழி இல்ல. என் பொண்ணு சொல்றதான் சரி.
அதெல்லாம் சரிங்க. நிலம் யாரு கொடுக்கறது? என்ன பேச்ச காணா? சொல்லுங்க, நிலம் யாரு கொடுக்கறது?
எங்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்கு, நான் தரேன் அவங்களுக்கு.
இது ஒரு ஏக்கரா? அத வச்சு
யோ, என்னோட எட்டு ஏக்கரா இருக்கு, அவங்களுக்கு நான் தர்றேன்.
இங்க பாருங்க சுல்தான், கத்தி தூக்கி ரத்தம் சிந்தணுமா சிந்துறோம். இந்த வேர்வை சிந்துறது விவசாயம் மட்டும் நமக்கு செட்டே ஆகாது. போனோமா போட்டோமா, தலையா இருந்தாலும் சரி காலா இருந்தாலும் சரி, ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ். அப்புறம் வந்தோமா பிரியாணி சாப்பிட்டோமா, டேக் ரெஸ்ட். அதை விட்டுட்டு வெயில மழையில எது கஷ்டப்படணுங்கிறேன்.
சமரசன்னு ரொம்ப அருமையா பேசுனீங்க. இங்க வாங்க. சமரசம்
என்னப்பா அண்ணனை விட்ட?
கேட்ட கேள்வி கொழுக்கமா பதில சொல்லு, அப்புறமா அண்ணனையும் சேர்த்து சொல்றேன்.
ஆ,
ஆமா, பூசணிக்கா செடியில காய்க்குமா இல்ல கொடியில காய்க்குமா?
பூசணிக்கிறவா? ரெண்டுத்துலயும் காய்க்காது, மரத்துலதான் காய்க்கும்.
ம், எப்படி எப்படி?
சுல்தான், கத்திரிக்காய் தக்காளி வெண்டைக்காய் மூணு சிறுசு, செடி கொடி தாங்கும். ஆனா பூசணிக்காய் பெருசு, செடி கொடி தாங்காது, மரத்துலதான் காய்க்கும்.
பியூட்டிஃபுல்.
பூசணிக்காய் மரம் நீ பாத்திருக்க.
ஆமா.
ஆக ரத்தத்தை கூட சிந்துவீங்க, வேர்வையை சிந்த மாட்டீங்க. மூணு வேளை நல்லா திங்க தெரியுது இல்ல? பூசணிக்காய் எங்க விளையுது, எப்படி விளையுது, எதுல விளையுதுன்னு கூட தெரியாதா? இங்க பாருங்க, என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொன்னீங்கல்ல, இனிமே விவசாயம் தான் உங்க வேலை. இல்ல முடியாதுங்கிறவங்க உங்களுக்குள்ள ஒரு வழக்கம் இருக்குல்ல, தோக்குறவன் ஜெயிக்கிறவன் சொல்றத கேட்கணும்னு. வாங்க வந்து என் கூட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு நீங்க நினைச்சதா பண்ணிக்கங்க.
தம்பி, அவங்க எப்படி உங்க கூட?
அப்ப காலையில அஞ்சு மணிக்கு எல்லாரும் ரெடியா இருக்கணும்.
சுல்தான், அந்த பொண்ணு தான் உன்னை கண்டுக்கவே மாட்டேந்தேப்பா.
அதுக்கு
நிஜமாலே எனக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கா, சூப்பரா இருப்பா. உனக்கு அவளை நான் பிக்கப் பண்ணி கொடுக்குறேன். நம்ம எல்லாரும் ஊருக்கு போயிடலாமாப்பா?
ஏடா பெல்ட் எங்க?
கழனியில பண்ணீங்க மாதிரி. நம்மளை யாரையும் ஊருக்கு போக விட மாட்டார். அந்த பொண்ணு கையில கால்ல வீந்தாது ஒத்துக்கு வைப்போம்.